Welcome to UTM. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th standard வரலாறுலேருந்து பாடம் 6 தான் பார்க்க போகிறோம். தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம். ஸோ இந்த பாடத்தோட இரண்டாம் பாகம் தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 வீடியோ போன பாடத்துலேயே போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 1லாம் பார்த்துருப்போம். பார்ட் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா தேசியவாத அரசியல்னால் என்ன, அதில் வகுப்புவாதம் ஏன் உள்ளே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்போம். பிரிட்டிஷ் இந்தியாவில் வகுப்புவாதத்தோட தோற்றம் எப்படி இருந்தது, அதோட வளர்ச்சி எப்படி இருந்தது, அது போக நமக்கு அனைத்து இந்திய முஸ்லீம் லீக் எப்படி உருவாச்சு, அதோட நோக்கங்கள் எல்லாம் என்ன, அடுத்ததாக நமக்கு வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் முஸ்லீம் லீக் இருக்கணுமா, நமக்கு இந்துக்களுக்கு எதுவும் இருக்கக்கூடாதா அப்படின்னு இந்து மகா சபை ஒன்று உருவானது, அதோட எழுச்சி, அதில் யார் இருந்தாங்க, விடி சவார்கர் என்ன சொன்னார், இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு போன பாடத்தில் பார்த்துருப்போம். சுத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்து முஸ்லீம் பற்றி தான் அவங்க வந்து ஒற்றுமையே இல்லாமல் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு பிரச்சனையாக கொண்டு வந்துட்டு இருந்ததை தான் பார்த்துருப்போம். இப்போது நாம் இந்த தொடர்ந்து பார்க்க போகிறது முதல் காங்கிரஸ் அமைச்சரவைகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல் காங்கிரஸ் அமைச்சரவைகள் அப்படிங்கும்போது ஒரே நிமிஷம். மகாத்மா காந்தி பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் அடையாளம் அப்படிங்கிறது மதத்திற்கு அப்பால் இருக்கணும் அப்படின்னு நம்பினவர் மகாத்மா காந்தி அவர்கள். வந்து எல்லாரும் ஒன்றிணைஞ்சு தான் வந்து தேசத்துக்காக போரிட்டு விடுதலை வாங்கணும், இந்த மதம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மதத்திற்கு அப்பால் இருக்கணும் அரசியல் அடையாளம் அப்படின்னா அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தினார் மகாத்மா காந்தி அவர்கள். அவர் வந்து ஆரிய சமாஜமாக இருக்கட்டும், அலிகார் இயக்கமாக இருக்கட்டும், அவங்க முன் வச்ச மதத்தால் பிரிக்கப்பட்ட குறுகிய தேசியவாதத்தை காந்தி அவர்கள் மறுத்தார். அதாவது அரசியல் அடையாளம்னு எதுவுமே இருக்கக்கூடாது, அரசியல் அடையாளத்துக்கு மதம் அப்படிங்கிறது எதுவும் இருக்கக்கூடாது, அரசியல் அடையாளமானது மதத்திற்கு அப்பால் இருக்கணும். ஆரிய சமாஜம் எதை சொல்லும், இந்து மத மறுமலர்ச்சியை பற்றி சொல்லும். அலிகார் இயக்கம் என்ன சொல்லும், முஸ்லீம்களோட மதத்தோட அந்த மறுமலர்ச்சியை பற்றி சொல்லும். ப்ளஸ் அதன் மூலயமா அதோட பேஸாக இருந்து தான் முஸ்லீம் லீக் வந்து உருவாயிருக்கும், அதை பற்றி எடுத்து சொல்லும். ஒரு மதத்தை கொண்டு வந்து அரசியல் அடையாளம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம காந்தியடிகள் முன் வச்சிருப்பார். அதனால தான் நமக்கு ஆரிய சமாஜம், அலிகார் இயக்கம் இவங்க முன் வச்ச மதத்தால் பிரிக்கப்பட்ட குறுகிய தேசியவாதத்தை காந்தி அவர்கள் வந்து மறுத்திருப்பார்.
அரசியல் அடையாளம் அப்படிங்கிறது மதத்துக்கு அப்பால் இருக்கணும் அப்படிங்கிறதுனால. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 1937 தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா 11 மாகாணங்களில் 7 மாகாணங்களில் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருப்பாங்க. எப்படி? 1937 மொத்தமாக 11 மாகாணங்களில் ஆட்சி தேர்தல் நடந்திருக்கும். அந்த தேர்தலில் காங்கிரஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 7 இடத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க. அதில் 3 மாகாணங்கள், 7 மாகாணங்களில் காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க. அதில் 3 மாகாணங்கள் அப்படிங்கும்போது காங்கிரஸோட மிகப்பெரிய கட்சியாக இருந்துச்சு 3 மாகாணங்கள். ஸோ இப்போ இந்த 3 7 அப்படிங்கிறது இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். 1937 தான் தேர்தல் நடந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே ஆன்சர் இருக்குது நமக்கு 7 மாகாணங்கள், அதில் தான் காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சாங்க. கொஸ்டின் 1937 தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை மாகாணங்கள் ஆட்சி அமைச்சது அப்படின்னா 7. இங்கேயே ஆன்சர் இருக்குது நமக்கு 37 அப்படிங்கிறது. அதில் எத்தனை வந்து மிகப்பெரிய கட்சியாக இருந்துச்சு காங்கிரஸ், எத்தனை மாகாணங்களும் மிகப்பெரிய கட்சியாக இருந்தால் 37. அப்போது நமக்கு ஆண்டும் அந்த ஆன்சரும் இதுலேயே இருக்குது 37 அப்படிங்கிறது. 1937. நமக்கு தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்டதே 1885 தான், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஸோ அதனால் இந்த 19 அப்படிங்கிறது நமக்கு எந்த குழப்பமும் வராது. இந்த நடந்த தேர்தல் அப்படிங்கும்போது 37 நடந்தது அப்படிங்கிறதுக்கு இதுலேயே இருக்குது. அந்த 37 நடந்ததில் 7 மாகாணங்களில் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சாங்க. அதில் 3 மாகாணங்கள் அப்படிங்கிறது காங்கிரஸோட மிகப்பெரிய கட்சியாக இருந்துச்சு அந்த 3 மாகாணங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் லீக் மொத்த முஸ்லீம் வாக்குகளில் வெறும் 4.8% மட்டும்தான் அந்த தேர்தலில் வாங்கியிருந்தாங்க. காங்கிரஸ் அப்படிங்கிறது மதசார்பற்ற கட்சி அப்படின்னு இருந்தாலும் அதை வெளியிருந்து பார்க்குறவங்க அதை இந்து கட்சி அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. முஸ்லீம் லீக் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களுக்கு ஒரே பிரதிநிதியாக, முஸ்லீம் லீக்கை தான் வந்து முஸ்லீம்களுக்கு ஒரே பிரதிநிதியாக ஆங்கிலேயர்கள் வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. முஸ்லீம் லீக் கட்சி தான் முஸ்லீம்களுக்கு ஒரே பிரதிநிதி அப்படிங்கிறத ஆங்கிலேயர்கள் முன்னிலைப்படுத்துனாங்க. காங்கிரஸோட அவங்கள இது பண்ண விடலை. முஸ்லீம்களுக்காக தனி தொகுதியை கொடுத்து அவங்கள வந்து முஸ்லீம் லீக் தான் உங்களுக்கானது அப்படின்னு பிரித்து இது பண்ண முன்னிலைப்படுத்தினாங்க. இதனால் நமக்கு மத அடிப்படையிலான பிரிவினை தான் ஏற்பட்டுச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மீட்பு நாளாக கடைபிடிக்கிறது. எதை மீட்பு நாளாக யார் கடைபிடிச்சாங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து அமைச்சரவை இது விட்டு ராஜினாமா பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஏன் எதனால் அந்த ராஜினாமா பண்ணிட்டு போனதை தான் இந்த முஸ்லீம் லீக் பார்த்தீங்க அப்படின்னா மீட்பு நாள்னு கடைபிடிப்பாங்க. அதை தான் என்னன்னு இந்த இதில் நம்ம இந்த பேராகிராஃபில் தெரிஞ்சுக்க போகிறோம். 1939 நமக்கு ரெண்டாம் உலகப் போர் தொடங்கினாங்க. இந்தியாவில் அப்போ அந்த டைமில் இருக்கக்கூடிய அரச பிரதிநிதியாக இருந்த லின்லித்கோ இந்தியாவும் போரில் இருக்கிறதா உடனடியாக அறிவிக்கிறார்.
யாரை கேட்டு அறிவிக்கிறாரு? நாம் சொன்னோமா? சொல்லலை. அதனால தான் வந்து காங்கிரஸ் அப்போ ஆட்சியில் இருக்காங்க. காங்கிரஸ் கிட்ட ஒரு விஷயம் ஒரு கலந்தாலோசிக்க கூட இல்லை, நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கலந்து கூட ஆலோசிக்கலை. கலந்து ஆலோசிக்காமலே இந்த அரச பிரதிநிதியாக இருந்த லின்லித்கோ, எப்போ இரண்டாம் உலக போர் தொடங்கிருச்சு 1939 அந்த தொடங்கப்பட்டதில் இந்தியாவோட அரச பிரதிநிதியாக இருந்த லின்லித்கோ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவும் போரில் இருக்கிறாங்க அப்படின்னு உடனடியாக அறிவிச்சிடுறாரு. லின்லித்கோ யாருங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாம் உலக போர் தொடங்கிருச்சு, அப்போ வந்து இந்தியாவும் அதில் இருக்காங்கன்னு சொன்ன அரச பிரதிநிதி யாருன்னா லின்லித்கோ தான். ஏன் காங்கிரஸ் ஆலோசிக்காமே அவர் சொல்லிட்டாரு. அதனால தான் நமக்கு காங்கிரஸ் அமைச்சரவைகள் வந்து எல்லாருமே வந்து ராஜினாமா பண்ணிடுறாங்க. காங்கிரஸ் அமைச்சர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராஜினாமா பண்ணிடுறாங்க அவங்களோட பதவியை. அந்த டைமில் மாகாண ஆளுநர்களாக இருக்கக்கூடியவங்க சட்டமன்றங்களை தற்காலிகமாக நிறுத்துகிறாங்க. நம்மக்கிட்ட கேட்காமையே இந்தியாவோட ஒப்புதல் இல்லாமையே ரெண்டாவது உலக போரில் கலந்துக்கிறதா வந்து எப்படி லின்லித்கோ சொல்லுவார், இது சரியா அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் அமைச்சரவைகள் வந்து ராஜினாமா செஞ்சிடறாங்க. அந்த டைமில் மாகாணத்தோட ஆளுநர்களாக இருக்கிறவங்க சட்டமன்றங்களை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறாங்க. பின்னாடி மாகாண நிர்வாக பொறுப்புகளை வந்து தாங்களே வந்து ஏற்றுக்கிட்டு நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க மாகாண ஆளுநர்களே. காங்கிரஸ் ஆட்சி முடிவடைஞ்சதை 1939 டிசம்பர் 22 இந்த மீட்பு நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யார் எதுக்காக அந்த மீட்பு நாளை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். காங்கிரஸோட ஆட்சி இதனால தான் முடிவடையுது. ஏன் அப்படின்னா ரெண்டாம் உலகப் போரில் நம்மளை கேட்காமையே வந்து லின்லித்கோ, அப்போ அரச பிரதிநிதியாக இருக்கக்கூடிய லின்லித்கோ, லிம்கோன்னு வச்சு லிம்கான்னு கூட வச்சுருக்கலாம். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி லெமன் சோடா மாதிரி லிம்கா. அந்த லிம்கா தான் பார்த்தீங்க அப்படின்னா லின்லித்கோ தான் நமக்கு நம்மளை கேட்காமையே அந்த இதை கொடுத்ததுனால காங்கிரஸ் ராஜினாமா பண்ணுறாங்க. அந்த ராஜினாமா பண்ணுறதை வந்து செலிப்ரேட் பண்ணுறது தான் முஸ்லீம் லீக் செலிப்ரேட் பண்ணுறது தான் மீட்பு நாள். அது எப்போ நடந்தது அப்படின்னா 1939 டிசம்பர் 22 நடக்குது. எனது காங்கிரஸ் ஆட்சி முடிவடைஞ்சதை 1939 டிசம்பர் 22 முஸ்லீம் லீக் பார்த்தீங்க அப்படின்னா மீட்பு நாளாக கொண்டாடுறாங்க. இதோட காரணம் ஏன் கொண்டாடுறாங்க, யார் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கணும் இந்த மீட்பு நாள் அப்படிங்கிறது. ஸோ அந்த நாள் எதுக்காக அப்படின்னா காங்கிரஸ் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக நடத்திய செயல்களை கண்டிக்கிறதுக்காக தான் அவங்க மீட்பு நாள் அப்படிங்கிறத கொண்டாடுறாங்க. 1940 மார்ச் 24 லாகூரில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. என்ன தீர்மானத்தை யார் நிறைவேற்றுறாங்கன்னா இந்த முஸ்லீம்கள் தான் நிறைவேற்றுறாங்க, இஸ்லாமியர்கள் தான் நிறைவேற்றுறாங்க. என்ன தீர்மானம் அப்படின்னா தனி நாடு வேணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. எங்கே, எப்போ? 1940 மார்ச் 26.
1940 மார்ச் 26 லாகூரில் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் லீக் வந்து முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றுறாங்க. இதை வந்து யார் வந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா முகமது அலி ஜின்னாவும் நவாப் ஜாபருல்லா கானும் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தனி நாடு அப்படிங்கிறது ஆரம்பத்தில் சாத்தியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க நம்புகிறாங்க. ஜின்னா அவர்களும் ஜாஃபருல்லா கான் அவர்களும் நீங்கள் கேட்டுட்டீங்க லாகூர் தீர்மானத்தில் முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும் அப்படிங்கிற அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறீங்க, அது வந்து சாத்தியமாக இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஜின்னாவும் அவங்களும் சொல்கிறாங்க, கான் அவர்களும் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே லீக் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 1940 மார்ச் 23லேயே 26 தீர்மானம் நிறைவேற்றுறாங்க இல்லையா தனிநாடு வேணும் அப்படின்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா 1940 அதே வருடத்தில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மார்ச் 23 முஸ்லீம் லீக் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. என்ன அப்படின்னா முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மண்டலங்கள் தனி மாநிலமாக அமையணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் 26 தனி நாடே வேணும்னு கேட்குறாங்க. தனி மாநிலத்தை தான் முதல்ல கேட்குறாங்க. 23 மார்ச் 23 கேட்குறாங்க. வருஷமெல்லாம் ஒன்று 1940 தான். 23 கேட்குறது தனி மாநிலத்தை கேட்குறாங்க. முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற இடமா பார்த்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மண்டலங்களாக பார்த்து தனி மாநிலமாக அமைக்கணும்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு லாகூர் தீர்மானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு ஒரு முடிவை எடுக்கிறாங்க மார்ச் 26. இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை விட்டு போகிறதுக்கு முன்னாடியே இதையெல்லாம் செட்டில் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. முஸ்லீம்ஸ் இந்தியா, அதாவது இந்தியாவை விட்டுட்டு நீங்கள் போகிறதுக்குள்ள பிரிட்டிஷ் அரசாங்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை விட்டு செல்றதுக்கு முன்னாடியே நாட்டை இந்தியன் யூனியன் மற்றும் பாகிஸ்தான் யூனியன் என பிரிவினை செய்யணும்னு சொல்லி முஸ்லீம் லீக் வந்து தீர்மானிக்கிறாங்க. இந்த பாக்ஸ்குள்ளே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாகிஸ்தான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு 1940 பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்போ நம்ம 1940 அந்த மார்ச் 26 தனி நாடு வேணும்னு கேட்டிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணம் அப்படிங்கிறது முஸ்லீம் லீக் மேடைகளில் வெளிப்பட்டது. 1930லேயே இவங்களாவது 40ல் கேட்குறாங்க, ஆனால் 1930லேயே இதுக்கு ஒரு ஆள் வித்திட்டு இருப்பார். அது எங்கே அப்படின்னா அலகாபாத் மாநாட்டில் முகமது இக்பால் அப்படிங்கிறவர் வடமேற்கு பகுதியை முஸ்லீம் அரசாக உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இதை வச்சுருப்பார், முன்மொழிஞ்சிருப்பார். இப்போ தான் வந்து முஸ்லீம் லீக் மேடைகளில் வந்து இந்த எண்ணம் வருது. 1940 பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு தனி நாடு வேணும்னு கேட்குறாரு. ஆனால் வந்து முகமது இக்பால் அப்படிங்கிறவர் 10 வருஷத்துக்கு முன்னாடியே 1930 அலகாபாத்தில் நடக்கக்கூடிய ஒரு மாநாட்டில் வடமேற்கு பகுதியை முஸ்லீம் அரசாக உருவாக்கணும் அப்படிங்கிறாரு. இதை பின்னாட்டில் கேம்பிரிட்ஜ் மாணவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ரகமது அலியார் அதை வந்து ஸ்ட்ராங்காக வெளிப்படுத்துகிறாரு. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக வெளிப்படுத்துகிறாரு. இரு நாடு கொள்கை அப்படிங்கிறது தான் முஸ்லீம் லீக்கோட அடிப்படை கோரிக்கையாக இருந்துச்சு. முஸ்லீம் லீக்கோட அடிப்படை கோரிக்கைன்னா இரு நாடு கொள்கை. இந்த இரு நாடு கொள்கையை யார் உருவாக்குறாங்க அப்படின்னா சர் வாசிர் ஹாசன் என்பவர் தான். ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்த இருநாடு கொள்கை அப்படிங்கிறது யார் உருவாக்குறாங்க அப்படிங்கிறது முதல்ல வந்து சர் வாசிர் ஹாசன் என்பவர் தான். பார்த்தீங்க அப்படின்னா கமலஹாசன் மாதிரி சர் வாசிர் ஹசன் இவர் தான் 1937 நடைபெற்ற பம்பாய் லீக் மாநாட்டில் தனது தலைமை உரைகளை குறிப்பிடுறாரு. முஸ்லீம் லீக்கு அதாவது தனி நாடு பாகிஸ்தான் வேணும், இருநாடு கொள்கை, முஸ்லீம்க்குன்னு ஒரு தனி நாடு வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இருநாடு கொள்கை அப்படிங்கிற அந்த அடிப்படை கோரிக்கையை, முஸ்லீம் லீக்கோட அடிப்படை கோரிக்கையை யார் வந்து முதல்ல சொல்கிறாங்க அப்படின்னா சர் வாசிர் ஹசன் அப்படிங்கிறவர் தான். எப்போ? 1937. இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்கள் பல்வேறு வேறுபாடுகளால் இரு தனி நாடாக கருதப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இதையும் சொல்கிறாரு, தன்னோட உரையில் சொல்கிறாரு சர் வாசிர் ஹசன். இவர் தான் இருநாடு கொள்கை. இருநாடு கொள்கை அப்படின்னாவே நமக்கு யார் சொல்கிறாங்க, இருநாடு கொள்கையை பற்றி யார் சொல்கிறாங்க அப்படின்னா சர் வாசிர் ஹசன், கமல்ஹாசன் கூட வச்சுக்கலாம். சர் வாசிர் ஹசன் அவர் தான் வந்து சொல்கிறாங்க. எப்போ, எங்கே? 1937 பம்பாயில் நடந்த லீக் மாநாட்டில் இவரை வந்து இதை பற்றி சொல்கிறாரு, இருநாடு கொள்கையை பற்றி சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நேரடி நடவடிக்கை நாள். நம்ம மீட்பு நாளை பற்றி பார்த்துட்டோம். 1939 டிசம்பர் 22 இதுதான் நமக்கு முஸ்லீம் மீட்பு நாள். காங்கிரஸோட ஆட்சி முடிவடையுது, வேண்டாம் ராஜினாமா பண்ணிட்டாங்க, அதை வந்து கொண்டாடுற மாதிரி 1939 டிசம்பர் 22 இதை வந்து முஸ்லீம் லீக் வந்து மீட்பு நாள்னு அறிவிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நேரடி நடவடிக்கை நாள். இந்த ரெண்டு நாளுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும், அதனால தான் ரிப்பீட்டடாக சொல்கிறேன். நேரடி நடவடிக்கை நாள்னு ஒன்று இருக்குது.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதை வந்து முஸ்லீம் லீக் வந்து வெளிப்படையாகவே புறக்கணிக்கிறாங்க வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை. ஏன் அப்படின்னா முஸ்லீமுக்கு வந்து அவங்க தான் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பிரிட்டிஷை வந்து எதிர்க்கலை, புறக்கணிக்கிறாங்க. அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை 1942 புறக்கணிக்கிறாங்க. 1946 அரசியல் நிர்ணய சபை தேர்தலில் முஸ்லீம் லீக் மத்திய சட்டமன்றத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய 30 இடங்களில் வென்று ஜெயிச்சிடுறாங்க. எப்போ? 1946 அரசியல் நிர்ணய சபை தேர்தல்னு ஒன்று நடக்குது. அதில் அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட 30 மத்திய சட்டமன்ற இடங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லீம் லீக் வந்து ஜெயிச்சிடுறாங்க. ப்ளஸ் மற்ற மாகாணங்கள்லையும் அவங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பெரும்பாலான இடங்கள்லையும் முஸ்லீம் லீக் வந்து வெற்றி பெறுறாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1946 நடக்கக்கூடிய அரசியல் நிர்ணய சபை தேர்தலில் இவங்க பெரும்பாலும் வெற்றி அடைகிறாங்க முஸ்லீம் லீக். காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்க அப்படின்னா பொது தொகுதிகளாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல அனைத்தையுமே வெற்றி பெறுறாங்க. பட் ஒட்டுமொத்த பிரிட்டிஷ் இந்திய மக்களோட குரலாக ஒலிக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிறது அந்த அந்தஸ்தை வந்து காங்கிரஸ் இழந்துடுறாங்க. ஏன் அப்படின்னா அனைத்தையும் அனைவரையும் அரவணைச்சு போகலை, தனித்தனியாக தனி தொகுதி கேட்டு அவங்கவுங்க ஒரு தேர்தலில் நின்று முஸ்லீம் லீக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 30 இடங்கள்ல மத்திய சட்டமன்றத்துக்கு ஒதுக்கப்பட்ட 30 இடங்களில் ஜெயிச்சிடுறாங்க. அது போக மற்ற மாகாணங்கள்லையும் முஸ்லீம் லீக்குக்கு ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல முஸ்லீம் லீக்குகள் வந்து வெற்றி பெற்றுறாங்க. இதனால் காங்கிரஸ் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த பிரிட்டிஷ் இந்திய மக்களோட குரலாக ஒலிக்கும் கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை வந்து அவங்க இழந்துடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 1946 பெத்திக் லாரன்ஸ் அப்படிங்கிறவர தலைமையில் 3 அமைச்சர்கள் கொண்ட தூதுக்குழு ஒன்று புதுடில்லிக்கு வராங்க. இது ரொம்ப முக்கியம். யார் எப்போ எதுக்கு வராங்க அப்படின்னா 1946 தான் நமக்கு அங்கே அப்போ தான் வந்து மத்திய சட்டமன்ற, அதாவது அரசியல் நிர்ணய சபை தேர்தலும் அப்போ தான் நடக்குது. அந்த தேர்தலில் வந்து 30 இடங்களில் முஸ்லீம் லீக் ஜெயிச்சிடுறாங்க. அதே ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ், ராகவா லாரன்ஸ்னு வச்சுக்கலாம் நாம். பெத்திக் லாரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1946 எதுக்காக வராரு அப்படின்னா 3 அமைச்சர்கள் கொண்ட தூதுக்குழு வந்து புதுடெல்லிக்கு வராங்க. அவரோட தலைமையில் வராங்க. எதுக்காக வராங்க அப்படின்னா காங்கிரஸும் முஸ்லீம் லீக்குக்கும் இடையிலான பிணக்கத்தை தீர்த்து, அவங்களுக்கு இடையில பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை தீர்த்து அதிகாரத்தை ஒரு இந்திய நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பிடத்தில் கொடுக்குற அந்த நம்பிக்கையோடு வராங்க. ஒருத்தராக இருங்கப்பா, இந்தியா ஃபுல்லாக ஒரு நிர்வாக அமைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு, ஒன்றும் காங்கிரஸ் இல்லைன்னா முஸ்லீம் லீக், இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து ஒரே அமைப்பாக, இந்திய நிர்வாக அமைப்பாக மாற்றி அவங்களிடத்துல வந்து அந்த பொறுப்பை ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போக போகிறாங்க இல்லையா இந்தியாவை. ஸோ யாராவது ஒருத்தர்கிட்ட இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து முடிவெடுத்து புதுடில்லிக்கு வராங்க. யார் தலைமையில் அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ், ராகவா லாரன்ஸ், காஞ்சனா படம் எடுத்தார் இல்லையா, 1 2 3 4ன்னு போயிட்டே இருக்குது. ஸோ அந்த லாரன்ஸ் தலைமையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை ஒருங்கிணைச்சு முஸ்லீம் தனியாக இந்துக்கள் தனியானு பிரிக்காமல் ஒருங்கிணைச்சு அவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற தீர்மானத்தோட புதுடில்லிக்கு ஒரு குழு வருது. பட் இந்த குழு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழுவில் திட்ட வரைவு தயாரிப்பில் யார் முக்கியமாக இருக்காங்க அப்படின்னா கிரிப்ஸ். இந்த தூதுக்குழு வருது இல்லை புதுடெல்லிக்கு, பெத்திக் லாரன்ஸ் தலைமையில் 3 அமைச்சர் கொண்ட தூதுக்குழு புதுடெல்லிக்கு வருது இல்லை, அந்த தூதுக்குழுவோட திட்ட வரைவு தயாரிப்பில் முக்கியமானவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிப்ஸ் தான். கிரிப்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய பங்காற்றுறாரு இந்த திட்ட வரைவு குழுவில். இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றடுக்கு கூட்டாட்சி அப்படிங்கிற முறையை பரிந்துரைக்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம், இதில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒருங்கிணைப்பாளராகவும் வெளியுறவு விவகாரங்களாகவும் தகவல் தொடர்பு ப்ளஸ் பாதுகாப்பு மற்றும் ஒன்றிய விவகாரங்களுக்கு மட்டுமான நிதி வழங்குதல் ஆகிய குறைந்தபட்ச வரையறுக்கப்பட்ட அதிகாரங்களை கொண்டதாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. எது? மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி வரையறுக்கப்பட்ட குறைந்தபட்ச வரையறுக்கப்பட்ட அதிகாரங்களை கொண்டதாக இருக்கும்னு சொல்லி அந்த குழுவில் சொல்கிறாங்க. திட்ட வரைவு தயாரிப்பில் மூன்றடுக்கு கூட்டாட்சி முறையை பரிந்துரைக்கிறாங்க இல்லையா அந்த திட்டத்தில் இதுதான் முதல் விஷயமா சொல்கிறாங்க. அது போக 3 குழுக்கள் ஒன்று உருவாக்கப்படுது. குழு ஏ என்ன சொல்லுது அப்படின்னா இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பம்பாய், மதராஸ் ஐக்கிய மாகாணம் ப்ளஸ் பீகார், ஒரிசா மத்திய மாகாணம், இது வந்து குழு ஏ. அடுத்ததாக குழு பி, முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பஞ்சாப், சிந்து, வடமேற்கு எல்லை பிரதேசம், பலுச்சிஸ்தான், இதெல்லாம் வந்து குழு பி. அடுத்ததாக குழு சி, இதில் வந்து முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வங்காளமும் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அசாமும், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழுவாக பிரிக்கிறாங்க. இதுதான் 3 குழுவாக இந்த மாதிரி ஏல இவங்கெல்லாம் இருக்கணும், பியில் இவங்கெல்லாம் இருக்கணும், சியில் இவங்கெல்லாம் இருக்கணும்னு சொல்லி இந்த திட்டம் வந்து குழு உருவாக்குது 3 குழுவாக. மத்திய அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளை தவிர மற்ற அனைத்து துறைகளிலுமே பார்த்தீங்க அப்படின்னா மாகாண அரசுகள் தன்னாட்சி அதிகாரம் பெறும்னு சொல்லி சொல்கிறாங்க.
பெத்திக் லாரன்ஸ் குழுவில் பெத்திக் லாரன்ஸ் ஒரு குழு தூதுக்குழு கூட்டிகிட்டு வராரு இல்லையா, ஒருத்தர்கிட்ட நிர்வாகத்தை ஒப்படைக்கலான்னு சொல்லி அவங்க மூன்றடுக்கு கூட்டாட்சி முறையை இந்த விதத்தில் பிரிக்கிறாங்க. ஏல யார் இருக்கணும், பியில் யார் இருக்கணும், ஷீல யார் இருக்கணும்னு. அது போக மத்திய அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளை தவிர மற்ற அனைத்து துறைகள்லையும் மாகாண அரசுகள் பார்த்திங்கன்னா தன்னாட்சி அதிகாரம் பெறும்னு சொல்கிறாங்க. மாகாண அரசு குழுவிலிருந்து விலகிறதுக்கு மக்கள் விருப்பப்பட்டாங்கன்னா அந்த அடிப்படைகளை முடிவு செய்யலாம் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. காங்கிரஸ் அமைச்சரவை தலைவர்களும் ஜின்னாவும் தூதுக்குழுவோட திட்டத்தை முதல்ல ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்கிற இந்த தூதுக்குழுவோட திட்டத்தை முதல்ல ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பல ரகசிய பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னாடி 1946 ஜூலை 29 முஸ்லீம் லீக் இந்த திட்டத்தை வந்து நிராகரிக்கிறாங்க. முதல்ல வந்து ஒத்துக்கிறாங்க. என்னென்ன குழு ஏல இவங்க இருக்கணும், குழு பியில் இவங்க இருக்கணும், குழு சியில் இவங்க இருக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளை தவிர மற்ற அனைத்து துறைகள்லையும் மாகாண அரசுகளில் வந்து தன்னாட்சி அதிகாரம் பெறும் அப்படிங்கிற அந்த திட்டத்தை முதல்ல காங்கிரஸ் அமைச்சரவை தலைவர்களும் ஜின்னாவும் இந்த திட்டத்தை ஏற்றுக்கிறாங்க. பட் பல ரகசிய பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா ஜின்னா வந்து இதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறார். முஸ்லீம் லீக் வந்து இந்த திட்டத்தை வந்து நிராகரிக்கிறாங்க. எப்போ நிராகரிக்கிறாங்க அப்படின்னா 1946 ஜூலை 29 இந்த விஷயத்தை நிராகரிக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னா முஸ்லீம் லீக் பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தையில் ஒத்து வராது, ஒத்து வரல. அந்த திட்டத்தை முதல்ல ஏற்றுக்கிட்டாலும் இவருக்கு இருக்கிற விஷயத்தையெல்லாம் சொல்ல போக கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டமானது நிராகரிக்கப்படுது. இந்த பெத்திக் லாரன்ஸ் அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த குழு கொண்டு வந்த திட்டத்தை வந்து ஜின்னா வந்து நிராகரிக்கிறார். முஸ்லீம் லீக் வந்து நிராகரிக்கிறாங்க. நிராகரிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 16 1946, நமக்கு 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் கிடைக்கிது இல்லையா? ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி நேரடி நடவடிக்கை நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. யார்? முஸ்லீம் லீக். எப்போ? ஆகஸ்ட் 16 1946 அந்த அன்னைக்கு நேரடி நடவடிக்கை நாள் அப்படிங்கிற பெயரில் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் லீக் வந்து அழைப்பு விடுக்குது. இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறதுனால கல்கத்தாவில் பார்த்தீங்க அப்படின்னா 4 நாட்கள் வந்து கலவரங்கள், அதோடு சேர்ந்து அந்த கலவரங்களில் கொலையும் நடக்குது நேரடி நடவடிக்கை நாள் அப்படிங்கிறதுனால. அதை எதிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களையும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, இந்த திட்டத்தை நிராகரிக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வர்றது தான் நமக்கு நேரடி நடவடிக்கை நாள். ஸோ இதுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. இந்த அழைப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி நமக்கு கல்கத்தாவில் 4 நாட்கள் பார்த்திங்கன்னா கலவரங்களும் கொலைகளும் நடக்குது. இந்த கடுமையான வன்முறை தாக்குதலுக்கு இதனால் நமக்கு ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகளும் ஏற்படுது. நேரடி நடவடிக்கை நாளுக்கு அழைப்பு விடுத்ததன் மூலயமா நமக்கு இத்தனை பிரச்சனைகள் நடக்குது. இதை பார்த்துட்டு இருந்த காந்தியடிகள் என்ன பண்ணுறாரு, முன்னாடி பாகிஸ்தான் கோரிக்கையை எதிர்த்த காந்தியடிகள் இந்த விஷயத்துக்கு அப்புறமா அதை ஏற்றுக்கிறாரு. சரி, நாங்கள் பாகிஸ்தானை பிரித்து கொடுத்துட்றோம் அப்படிங்கிற மாதிரி இந்த கல்கத்தாவில் நடந்த அந்த நேரடி நடவடிக்கை நாளுக்கு எதிர்ப்பு நடந்த இந்த விஷயங்கள், கலவரங்கள், கொலைகள், அதனால் ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகள், இதையெல்லாம் பார்த்துட்டு பாகிஸ்தான் கோரிக்கையை ஏற்றுக்கலாம், தனிநாடு அப்படிங்கிறத ஏற்றுக்கலான்னு சொல்லி காந்தியடிகள் வந்து அதை ஏற்றுக்கிறாரு. வேவல் பிரபுவை தொடர்ந்து மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து இந்திய அரச பிரதிநிதியாக நியமிக்கப்படுறாரு. இதுக்கு முன்னாடி நமக்கு யார் பிரபு இதாக இருந்தாங்க அரச பிரதிநிதியாக? இந்த டைமில் வேவல் பிரபு இருக்கிறாரு. அவரை தொடர்ந்து யார் வராங்க அப்படின்னா மவுண்ட் பேட்டன் பிரபு அப்படிங்கிறவர் வராரு. இந்தியாவோட அரச பிரதிநிதியாக அந்த டைமில் நியமிக்கப்படுறாரு. மவுண்ட் பேட்டன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதிகார மாற்றம் மற்றும் நாடு பிரிவினையை நடைமுறைப்படுத்துறதுக்காக தான் அவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. இதுதான் நேரடி நடவடிக்கைகள்னால நடந்த விஷயங்கள். எதுக்காக நமக்கு மீட்பு நாள் நடந்தது அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி எதுக்காக நேரடி நடவடிக்கை நாள் நடந்தது அப்படிங்கிறது முக்கியம். எந்த ஆண்டு நடந்தது அப்படிங்கிறது முக்கியம். இது ரெண்டும் ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ பாடத்தோட நிறைவுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.